Hi friends, welcome to Recipes in my home.
Ramadan pre preparation video part 1 பார்த்துருப்பீங்க. இது பார்ட் 2 ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க, உங்கள் வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஷேர் பண்ணுங்கன்னு. அதையும் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் அப்புறம் பிரியாணி மசாலாவும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு குழம்பு மிளகாய்த்தூள் பார்த்துடலாம். நீங்கள் அரை கிலோ அரைக்கிறதா இருந்தாலும் இதில் பாதியாக குறைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் 1 கிலோ அரைக்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். இப்போ 1 கிலோ மல்லி எடுத்திருக்கேன். 500 கிராம் பேக்கிங். இது நல்ல மல்லியாக பார்த்து வாங்கிக்கோங்க, நாட்டு மல்லியாக. இப்போ நல்லா மணமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா 1 கிலோ மல்லிக்கு 100 கிராம் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. மஞ்சள் 100 கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே காய வச்சு அரைச்சிடலாம். இப்போ இதை அரைச்சதை பார்த்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுமே மூடியை திறந்து ஆற வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் கெட்டு போகாது, சூடாக இருக்கும். இதோட ஸ்டோர் பண்ணக்கூடாது. இப்போ இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இது நல்லா ஆறின பிறகு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அரிசி எதுவுமே சேர்க்கறது இல்லை. எப்பொழுதுமே அரிசி, கடலைப்பருப்பு இதெல்லாம் நான் சேர்க்க மாட்டேன். அதனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மல்லித்தூள் பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கறி குழம்புக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த ஒரு மசாலா தான் எல்லா குழம்பு வகைக்குமே நான் யூஸ் பண்ணுறது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா ஷேர் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணிக்குன்னு மட்டும் இல்லாமல் kurma, non veg kurma, mutton kurma, mutton curry எதுவாக இருந்தாலும் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல மணமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிரியாணி மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு கிராம்பு எடுத்திருக்கேன். 25 கிராம் எடுத்திருக்கேன் கிராம்பு. நீங்கள் கடையில் 25 கிராம்பாவே கேட்டு வாங்கிக்கோங்க. நான் அதிகமான குவான்டிட்டி வாங்கினதுனால நான் இதை மாதிரி அளந்து எடுத்திருக்கேன். இப்போ பட்டை எடுத்திருக்கேன். சுருள் பட்டை வாங்கியிருக்கேன். இலங்கை பட்டைன்னு சொல்லுவாங்க. இது நல்ல மணமாக இருக்குங்க. பட்டை பார்த்திங்கன்னா 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால கொஞ்சம் எடுத்துட்டு 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. பட்டை நீங்கள் 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். இப்போ மறுபடியும் அளந்து எடுத்துக்கிறேன். 51 இருக்குது. அது கொஞ்சம் தானே கூட, அது பிரச்சனை இல்லை. ஏலக்காயோ கிராம்போ கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா ஸ்மெல் மாறிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஏலக்காய். ஏலக்காயும் 25 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். வெயில் இல்லாதவங்க லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நான் பார்த்திங்கன்னா சுருள் பட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் இலங்கை பட்டைன்னு சொல்லுவோம். இந்த பட்டை நல்ல மணமாக இருக்கும். நீங்கள் வேறு பட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பட்டை நல்லா மணமாக இருக்கும், அதனால் நான் இதை எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துருக்கேன். மசாலா வறுத்துட்டு செய்ய போகிறேன். அதனால் இப்போ நான் பட்டையை சேர்த்துக்கிறேன். நல்லா காஞ்ச பாத்திரத்தில் பட்டையை சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷத்துக்கு மட்டும் சூடு செஞ்சுக்கிறேன். ஏலக்காயும் கிராம்பும் சீக்கிரமாக வறுந்து வந்துடும். பட்டை கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இப்போ ஒரு அரை நிமிஷம் நேரம் இது மாதிரி சூடு படுத்திட்டு இப்போ ஏலக்காயும் கிராம்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கலாம். கொஞ்சம் வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் இப்போ பார்த்திங்கன்னா அந்த புகை வருது பாருங்கள், வாசனையும் வரும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடுங்க. ஆறின பிறகு தான் நம்ம அரைக்கணும், சூடோடு அரைக்கக்கூடாது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட வேறு எதுவுமே தேவையில்லை. இப்போ இந்த தூள் வேண்டாம். இப்போ சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். நல்லா எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான பிரியாணி மசாலா மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலா அதிகமாக நம்ம போட வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு மணமாக இருக்கும். 1 கிலோ மட்டன் எடுக்கிறீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் போதுமானது. அதை விட கம்மியாக கூட போடலாம், அதிகமாக போட தேவையில்லை. அந்தளவுக்கு நல்ல மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் மட்டன் குருமா, சிக்கன் குருமா செய்கிறீங்கன்னாலும் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டிங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஏர்டைட்டான பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த கிளாஸ் ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். ரமலான் மாதத்தில் நாம் நிறைய நான்வெஜ் ரெசிபீஸ், பிரியாணி ரெசிபீஸ் செய்வோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கடையில் நாம் வாங்குறத விட இது மாதிரி நாமளே செஞ்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணி மசாலா. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா, இதை மாதிரி வெங்காயம் உரிச்சிட்டு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது மாதிரி கேரட்டையும் இதை மாதிரி தோலை சீவிட்டு டிஷ்யூ பேப்பர் போட்டு மேலே கீழேயும் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பீன்ஸ், இந்த மாதிரி பீன்ஸையும் கீழேயும் மேலேயும் பேப்பரோ அல்லது டிஷ்யூ பேப்பரோ போட்டு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது மாதிரி உப்பு ஸ்டோர் பண்ணுறதுனா பார்த்துக்கோங்க, நீத்து போகாமல் இருக்கிறதுக்கு நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்னு. இதை மாதிரி ஒரு உப்பு ஜார் எடுத்துகிட்டு அதில் இதை மாதிரி தேங்காய் சிரட்டையை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதில் உப்பு, கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி போட்டுட்டு மேலேயும் ஒரு சிரட்டையை இதை மாதிரி சுத்தம் பண்ணிக்கணுங்க, அது ரொம்ப முக்கியம். அதில் உள்ள நார்லாம் இதை மாதிரி எடுத்துட்டு ஒரு கத்தியை வச்சு சுரண்டுனிங்கன்னா வந்துடும். அதை மாதிரி எடுத்துட்டு இதை மாதிரி போட்டு மூடி வச்சுக்கிட்டிங்க. இப்படி வச்சிட்டிங்கன்னா இந்த தண்ணி விட்டு போகாது. நம்ம எடுக்க எடுக்க தண்ணி விட்டு போகும்.
அது மாதிரி இல்லாமல் கல் உப்பு அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அது மாதிரி சஹர் சாப்பாட்டுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன விருப்பமோ வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மீன் விருப்பமோ அந்த மீன் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சஹர் சாப்பாடு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு ஐடியாவாக தான் நான் சொல்கிறேன். மீன் நல்லா புதுசாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ சமைச்சாலுமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம பழைய மீனாக வாங்கி வச்சிட்டோம்னா குழம்பு நல்லா இருக்காது. அதை செக் பண்ணி பார்த்து வாங்கி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கருவாடு. இது கருவாடு ரொம்ப முக்கியமான ஒரு ஐட்டம்னு சொல்லலாம். சஹர் சாப்பாட்டுக்கு ஒரு ரசமோ ஒரு சாம்பாரோ செஞ்சோம்னா கண்டிப்பாக ஒரு மீன் வறுப்போம் அல்லது இந்த கருவாடு வறுப்போம் எங்கள் வீட்டில். அதுக்காக இப்போ கருவாடு வாங்கிட்டு அதை நல்லா காய வச்சு அதையும் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இதை மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன். அதில் கருவாடு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இது உரிப்பாறைன்னு சொல்லுவாங்க. இந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா காய வச்சு இதையும் ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கருவாடு விருப்பமாக சாப்பிடுவீங்கன்னா இது மாதிரி நல்லா காய வச்சு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஒரு அதுவும் மேலேயும் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு மூடி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு விருப்பமான கருவாடு வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியிலையும் வைக்கலாம். இதை நான் இப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிறேங்க.
டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து ஒரு Ramadan pre preparation video part 3ல் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.